முதலமைச்சர் MK Stalin தலைமையில் திமுக செயற்குழு கூட்டம் தொடங்கியுள்ளது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் முருகேசனிடம் கேட்கலாம். முருகேசன், திமுகவின் முதல் செயற்குழு கூட்டம் தொடங்கியுள்ளது, கூடுதல் விவரம் என்ன?
அண்ணா திமுக தலைவர் MK Stalin தலைமையில் அண்ணா அறிவாலயத்தில் மாநில செயற்குழு கூட்டம் நடைபெற்று வருகிறது. அதாவது கலைஞர் கடந்த காலங்களில் தலைவராக இருந்தபோது பல செயற்குழு கூட்டம் தன்னிச்சையாக நடைபெற்றது. அதாவது கட்சியின் வெற்றி தோல்விகள் குறித்து ஆராய்வதற்கும் கூட்டணி குறித்து முடிவெடுப்பதற்கும் முக்கிய போராட்டங்கள் குறித்து முடிவெடுப்பதற்கும் தனிப்பட்ட முறையில் வந்து மாநில செயற்குழு கூட்டம் நடத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் 2018 திமுக தலைவர் ஸ்டாலின் பொறுப்பேற்ற பிறகு கட்சியினுடைய பொதுக்குழு கூட்டம் செயற்குழு கூட்டம் இணைந்தே நடைபெற்றது. தற்போதுதான் முதல் முறையாக மாநில செயற்குழு கூட்டம் MK Stalin அவர்கள் தலைமையில் தனிப்பட்ட முறையில் இந்த முறை நடைபெற்று வருகிறது. கட்சியினுடைய ஆக்கப்பணிகள் குறித்து இந்த கூட்டம் நடைபெற்றுவதாக அறிவிக்கப்பட்டிருந்தாலும் முக்கிய அஜெண்டாக்கள் ஏதும் இல்லை என்றே கூறப்படுகிறது கட்சி நிர்வாக சார்பாக. ஏனென்றால் கடந்த 2 ஆண்டுகளில் 2023-24 பொதுக்குழு கூட்டம் நடத்தப்படாத காரணத்தினால் வந்து தேர்தல் ஆணையத்தின் விதிப்பிரகாரம் ஒவ்வொரு ஆண்டுக்கும் நடத்தப்பட வேண்டும். அதன் அடிப்படையில் தற்போது ஒரு மாநில செயற்குழு கூட்டம் நடத்தி அடுத்த ஆண்டு பொதுக்குழு நடத்த கணக்கு காட்டுவதற்காக இந்த மாநில செயற்குழு கூட்டம் தற்போது நடத்தப்படுவதாக கட்சி நிர்வாகிகள் தரப்பில் கூறப்படுகிறது. இந்நிலையில் கட்சியுடைய மாநில செயற்குழு கூட்டம் அண்ணா அறிவாலயத்தில் கலைஞர் அரங்கில் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. MK Stalin தலைமையில் கூட்டத்தில் 880க்கும் மேற்பட்டோர் வந்து பங்கேற்றிருக்கிறார்கள். கூட்டத்தினுடைய முக்கிய முடிவாக 2026 சட்டமன்ற தேர்தல் இலக்காக கைவைத்து 200 தொகுதியில் திமுக வெற்றி அடைய வேண்டும், எத்தனை கூட்டணிகள் அமைத்தாலும் வந்து திமுக தலைமையிலான கூட்டணி தான் மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும் என்பதை கருத்தில் கொண்டு அனைவரும் செயல்பட வேண்டும் என்பதற்காக தற்போது இந்த கூட்டத்தில் வந்து பல்வேறு தரப்பு கருத்துக்கள் கேட்கப்படுகிறது. இந்த கூட்டத்துக்கு வருகை தந்த நிர்வாகிகள் அனைவருக்கும் செயற்குழு உறுப்பினர் அனைவருக்குமே வந்து திமுக அரசினுடைய பல மக்கள் நல திட்டங்கள் குறித்த கையேடும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்து மக்களிடம் பிரச்சாரம் செய்ய வேண்டும் என்றும் கூறப்படுகிறது. இதனை தவிர 12 முக்கிய தீர்மானங்கள் இந்த கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. குறிப்பாக Ambedkar குறித்து அவதூறாக பேசிய அமித்ஷாவை கண்டித்த ஒரு தீர்மானம், வெள்ள நிவாரணப் பணிகளை பார்வையிட்ட துணை முதல்வருக்கு பாராட்டு, அதே போன்று சென்னையில் மழை வெள்ளம் கட்டுமான பணிகள் வந்து மழைநீர் வடிகால் பணிகள் வந்து துரிதமாக நடத்தி முடித்த முதல்வருக்கு பாராட்டு, தமிழகத்தில் வெள்ள பாதிப்புகள் குறித்து இதுவரை வந்து நிவாரணம் வழங்காத மத்திய அரசை கண்டித்தும் தொடர்ந்து தமிழக அரசு கேட்ட தொகையை வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை வலியுறுத்தியும் ஒரு தீர்மானம் உட்பட 12 முக்கிய தீர்மானங்கள் இந்த கூட்டத்தில் நிறைவேற்றப்படுகிறது. அருணா.